இப்பொழுது நாம் 10 நிமிடங்களுக்கு ஆனாபானாவை பயிற்சி செய்வோம். ஆனாபானாவை பயிற்சி செய்யுங்கள். வசதியாக வசதியாக உட்காருங்கள். உங்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் அமரலாம். உங்கள் முதுகையும் கழுத்தையும் நேராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது கண்களை மென்மையாக மூடிக்கொள்ளுங்கள். மூக்கு கண்ணாடி அணிந்திருப்பவர்கள் தியான நேரங்களில் அதனை கழற்றிவிட வேண்டும். உங்கள் வாயையும் மென்மையாக மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் முழுமையான கவனத்தையும் மூக்குத்துளையின் நுழைவாயில் பகுதியில் குவித்து வையுங்கள். மூக்குத்துளைகளின் நுழைவாயில் பகுதியில் விழிப்போடு இருங்கள். ஒவ்வொரு மூச்சையும் கவனித்தபடி இருங்கள். உள்ளே வருகின்ற ஒவ்வொரு மூச்சையும் வெளியே செல்கின்ற ஒவ்வொரு மூச்சையும் கவனித்தபடி இருங்கள். இயற்கையான மூச்சு, இயல்பான மூச்சு, அது உள்ளது உள்ளபடி, அது உள்ளது உள்ளபடியே. அது நீண்டதாக இருந்தால் நீண்டதாக இருக்கிறது. அது குட்டையாக இருந்தால் குட்டையாக இருக்கிறது. இடது மூக்குத்துளையின் வழியே சென்றால் இடது மூக்குத்துளை, வலது மூக்குத்துளையின் வழியே சென்றால் வலது மூக்குத்துளை, இரண்டு மூக்குத்துளைகளின் வழியே சென்றால் இரண்டு மூக்குத்துளைகள் வழியாகவும் செல்கிறது என்பதனை கவனித்தபடி இருங்கள்.
வெறுமனே கவனத்துடன் இருந்து வாருங்கள். வேறு எதையுமே செய்யாதீர்கள். வெறுமனே கவனமாக இருந்து வாருங்கள். எச்சரிக்கையுடன், கவனமாக, மிகவும் கவனமாக, எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் விழிப்புடனும் இருந்து வாருங்கள். தொடர்ந்து மூச்சின் மீது கவனமாக இருங்கள். உள்ளே வரும் மூச்சு, வெளியே செல்லும் மூச்சு, உள்ளே வரும் மூச்சு, வெளியே செல்லும் மூச்சு. உங்கள் கவனத்தை தொடர்ந்து நிலையாக, தொடர்ந்து திடமாக மூக்குத்துளையின் நுழைவாயிலான இந்த பகுதியிலேயே வைத்திருங்கள். ஒரு காவலாளியைப் போல, ஒரு வாட்ச்மேனைப் போல மூக்கின் உள்ளே வரும் ஒவ்வொரு மூச்சின் மீதும் கவனமாக இருங்கள். மூக்கின் வெளியே செல்லும் ஒவ்வொரு மூச்சின் மீதும் கவனமாக இருங்கள்.
எச்சரிக்கையுடன், கவனத்துடன், விழிப்புடன். உள்ளே வரும் மூச்சு, வெளியே செல்லும் மூச்சு, இயற்கையான மூச்சு, சுத்தமான மூச்சு, மூச்சு மட்டுமே, வேறு எதையும் அல்ல.
Practice Metta Bhavana, that means loving kindness, compassionate love.
Metta பாவனையை, அதாவது அன்பு கனிந்த பரிவிரக்கத்தை, கருணை நிறை அன்பை பயிற்சி செய்யுங்கள்.
May I be happy.
நான் மகிழ்ச்சியாக இருப்பேனாக.
May I be peaceful.
நான் அமைதியாக இருப்பேனாக.
May all the people of the world be happy.
உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்களாக.
May all the people of the world be peaceful.
உலக மக்கள் அனைவரும் அமைதியோடு இருப்பார்களாக.
May you all be successful in your life. May you all be happy, be peaceful.